Hello friends, welcome to Neeshan Nature channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஸ்டைல் கத்திரிக்காய் மசாலா கறி. இந்த ஆந்திரா சைடு ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் கறி பரிமாறுவாங்க பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அந்த சுடு சோத்துக்கும் சரி சப்பாத்திக்கும் சரி செம்மையாக இருக்கும். அதுக்குன்னு அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு நம்ம அடிக்கடி அந்த சைடு போக முடியாதுங்க. அங்கிட்டு போனப்போ தான் சாப்பிட முடியும். அதை வந்து நம்ம வீட்டிலையே செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில், ரொம்ப சிம்பிளாக, ஆனால் ரொம்ப ரிச் டேஸ்ட்டில் நம்ம செய்யலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து நிறையா டிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கடாயை பற்ற வச்சுட்டு நம்ம வந்து 2 ஸ்பூனு நிலக்கடலை எடுத்துக்கோ. இது ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பல்லு பல்ல அரிஞ்சது. நீங்கள் துருவி கூட போட்டிங்கன்னா அது கடைசியில் வறுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பல்லு பல்லாக போடுறதுனால முதல்ல ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் தனியா, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் கொஞ்சம் எள்ளு. இது வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. மிளகா வந்து நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா பின்னாடி மிளகாத்தூள் போட தேவையில்லை. குழம்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலராக வரணும்னா நீங்கள் கடைசியில் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இல்லை வேணாம் எனக்கு நார்மலாகவே வேணும், இதிலே காரம் வேணும்னு சொன்னால் நீங்கள் இதில் மிளகா கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் தான் போட்டுக்க போகிறேன். அவ்வளோதான். இது நல்லா எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். வறுத்து வாசம் வரும், அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியமில் வச்சு வறுக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி வாசம் வரும். இல்லைனா வெடிக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு வறுத்துச்சுன்னா. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும், உங்களுக்கு கசகசாலாம் தீஞ்சிரும். வறுபட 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 நல்லா வாசம் வருது. நல்லா வறுத்துட்டு ஆற வச்சிடலாம். இது நடுவில் வறுக்குங்கிறது ஒரு சும்மா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் உங்களுக்கு வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம். இந்த ஆந்திரா குழம்புல வைக்கிறது எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் கொடுக்குறது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா எள், நிலக்கடலை, இந்த வெந்தய பவுட்ரு அதுதான் பண்ணுறது. நம்ம எல்லாமே அரைக்கிறதுனால வெந்தயம் இதிலே போட்டு ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வாசமே நல்லா சூப்பராக கம கமங்குது. நீங்கள் வெள்ளையில் வேணால் கூட கருப்பையில் கூட போட்டுக்கலாம். பட் ஆனால் கலர் கொடுக்கணும், உங்களுக்கு கொஞ்சம் வெள்ளையில் போட்டுக்கணும், கலராக ரொம்ப இதாக இருக்கணும். அவ்வளோதான். இது ஆறட்டும். ஆறணுன்னு இது தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரே ஒரு பழுத்த தக்காளி நல்லா ஒரு பெரிய பழமாக எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணால் 2 தக்காளி கூட போட்டுக்கலாம். புளியை வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் தக்காளி ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம். போட்டால் கூட கொஞ்சம் குழம்பு கிரேவியாக வரும். புளியை கூட கம்மி பண்ணிக்கலாம் நீங்கள். இன்றைக்கி நான் ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். இன்னொரு தக்காளி சேர்த்து அரைச்சிக்கிறேன். அது தக்காளி போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் எப்போதுமே. திரும்பி சொல்லிட்டேன், தக்காளி எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம்னா புளியை கம்மி பண்ணிடணும். இல்லை ஒரு தக்காளி எடுத்தோம்னா புளி அதை காமிச்ச அளவு தான். இது ரைஸாக தனியாக இது வந்து பச்சையாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இது தனியாக அரைச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், இது கூட நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம மசாலா வந்து நம்ம வந்து கெட்டியாக செய்கிறதுனால வெறும் தண்ணி ஊற்ற வேணாம். புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம்.
ரொம்ப தண்ணி ஊற்றாமல் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம்.
மசாலா அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க 2 தக்காளி இதில் போட்டுக்கலாம். இந்த மசாலா கெட்டியாக இதிலே கரைக்கிறதுனால நம்ம வந்து உப்பு வந்து இதிலே போட்டு கல் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். மசாலா வாசம் அப்படியே தூக்குது. இது கூட அரைச்சிட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் அலசி புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதுக்கு வந்து பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கணும். அதாவது காம்பு வந்து குண்டாக இருக்கணும். அப்போ தான் காய் வந்து நல்லா பிஞ்சு காயாக இருக்கும் உங்களுக்கு. இது நான் ஆந்திராலேருந்து வாங்கிட்டு வந்தது. உங்களுக்கு நான் ஆந்திராவில் வாங்கின வீடியோ வந்து லாஸ்ட்டில் இருந்தால் உங்களுக்கு நான் அதாவது உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். பாருங்கள், சொத்த எதுவுமே இல்லை. இப்படியே முழுசு முழுசாக அரிஞ்சு போடலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய காயாக இருந்தால் ஆறாக கட் பண்ணி போடலாம். அரிஞ்சு போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழனி தண்ணியில் இல்லாட்டி மஞ்சத்தூள் போட்ட தண்ணியில் நம்ம வந்து அரிஞ்சு போடணும். அப்போ தான் வந்து காய் வந்து கருக்காமல் இருக்கும். இது வந்து நான் வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதனால் ஒன்றுக்கு வந்து காம்பெல்லாம் போயிடுச்சு. ஆனால் அப்போயே வாங்கிட்டு வந்தால் நான் செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு செய்ய டைம்லாம் விட்டுட்டேன். இப்படியே வந்து எல்லா காயும் நம்ம அரிஞ்சு போட்டுக்கலாம். பாருங்கள், சொன்ன மாதிரி பெருசாக இருந்தால் இந்த மாதிரி ஆறாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப குட்டி குட்டியெல்லாம் கட் பண்ணக்கூடாது. மசாலா வந்து அதாவது மசாலாவும் பிடிக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும் போயிடக்கூடாது. அதனால தான் இந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் எல்லா காயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம அடுப்பை தச்சுக்கலாம். அடுப்பை தச்சுட்டு இதுக்கு நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெயும் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் உண்டனை ஊற்றணும், அப்போ நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் கடுகு, சோம்பு, வெந்தயம் இது எல்லாமே நல்லா கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சோடனே இது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து டேஸ்ட் நல்லாமே எப்போதுமே இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, அந்த எண்ணெய் பலகாரத்துக்கே பார்த்தீங்கன்னா புளி ஊற்றுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் போடணும். அப்போ தான் கொஞ்சம் டைஜஷன் ஆகும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதுக்கு வந்து பூண்டு வெங்காயம் ஆப்ஷனல் தான். இது வந்து கொஞ்சம் எப்போவுமே சரி இந்த புளி குழம்புல எல்லாத்துலேயும் சரி இந்த கத்திரி குழம்புல இந்த மாதிரி பூண்டு வெங்காயம் எடுத்து சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு வேணாட்டா நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். நான் பெரியவங்க கூட சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு பிடிக்கும் ரொம்ப, அதனால் நான் அப்படி உளிச்சு முழுசு முழுசாக உளிச்சு வச்சுருக்கேன். பொரிஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். இப்போ இந்த பூண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். இது வெங்காயம் பூண்டு வந்து சும்மா ஒரே ஒரு செகண்ட், ஒரு 30 செகண்ட் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. ஏன்னா அது ரொம்ப வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது, கொலைய கொலைய ஆயிரும். இப்போ வந்து நம்ம அந்த கத்திரிக்காயை எடுத்து நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு இதோடு சேர்த்து போட்டு வதக்கலாம். இதோட காய் நல்லா வெங்காயம் வதங்கும். இந்த குழம்பு செய்யறதுக்கு முன்னாடியே எனக்கு பசி எடுக்குது. உங்களுக்கு யாருக்கு இந்த மாதிரி குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கத்திரிக்காய் வந்து நல்லா வதக்கணும். இது நீங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் கிண்டுறது கஷ்டமாக இருந்தால் கூட கொஞ்சம் பெரிய இதோட வச்சு கிண்டிக்கலாம். ஆனால் இது இந்த மசாலா வந்து நம்ம கெட்டியாக தான் இது பண்ணுறோம் இல்லையா, தண்ணியாக இது பண்ண மாட்டோம். அதுக்கோசரம் தான் இந்த நான்ஸ்டிக் வச்சுருக்கேன். கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கணும். அடிகனமான பாத்திரம் வச்சிருந்தா ஒரு ஓகே தான். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருக்கணும் மசாலா. குழம்பும் அப்படியே தான் வரும், அதுதான் நல்லாயிருக்கும். இன்னும் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய்க்குள்ளேயே மசாலா வச்சு அந்த மாதிரி வதக்குறது இருக்குது. நான் அது இன்னொரு செஞ்சு காமிக்கிறேன். அது இன்னும் டேரெக்டாக அங்கேயே போய் அங்கே பிரமிளா வீட்டில் அங்கே ஆந்திராவில் அங்கேயே போய் அது அவங்க செய்ய சொல்லி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும் இன்னும்.
இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு ஒரு நிமிஷம். வதங்கினோடனே நம்ம வந்து மிளகா வந்து சேர்த்து அரைக்கல மசாலாவோட நம்ம வந்து அதனால் இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கத்திரிக்காய் வதங்கட்டும். வதங்கினா கொஞ்சம் சீக்கிரம் நம்ம டக்குன்னு, ஏன்னா மசாலா கெட்டியாக இருக்கனால தண்ணியாக இல்லைல்ல, தண்ணியாக கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கத்திரிக்காய் வேகிறது கஷ்டம். அதனால கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து கத்திரிக்காய் வந்து முழுசு முழுசாக இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. அதில் தான் இருக்குது இந்த குழம்பு ஒரு டேஸ்ட்டே. இது சாம்பாருக்கு தான் இந்த கத்திரிக்காவே அவ்வளோதான். இந்த பொட்டாஸ் மாதம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு காய் கிடைக்கும். அது ஒரு கலர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாருக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் கிளறப்ப வந்து உடச்சிடாமல் கிளறணும். முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும், பார்க்கும் நல்லாயிருக்கும். எப்படி சொல்கிறது, இப்போ வந்து நம்ம மிளகா சேர்த்து அரைக்காதனால இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் இது. நான் அன்றைக்கி இந்த கடையில் வாங்கின தூள் தான் நான் போட்டுக்கிறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப காரம் வேணாம். ஏன்னா நம்ம ஜீரக மிளகெல்லாம் காரம் இருக்கும் உங்களுக்கு. பொறுமையாக கிளறி விட்டுறணும். பாருங்கள், இது போட்டோன்னே கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு. ஸ்லோ பண்ணி வைக்கணும், கரிஞ்சிரும் இல்லாட்டி உங்களுக்கு. இந்த குழம்பு கெட்டியாக இருக்கனால தான் உங்களுக்கு இதுலேயே வச்சு ஃப்ரை பண்ணுறேன். இல்லாட்டினா வேறு பாத்திரம் மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அந்த எள் கடலை எல்லாம் அரைச்சிட்ருக்கோம் பாருங்கள், தக்காளி எல்லாமே தேங்காய் மல்லியெல்லாம் அது எல்லாமே சேர்த்து புளி கரைச்சி இதில் ஊற்றிருக்கோம். இப்போ இந்த மசாலா ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சா மிச்சம் கொஞ்சம் புளி கரைச்சி தண்ணி பாருங்க, அதுவும் ஊற்றிடலாம். இது வந்து கடலை அந்த எள் இதெல்லாம் போட்டோம்னா இதுவே உங்களுக்கு டக்குன்னு இஞ்சிரும். அடி கொடுத்து கிளறிட்டு கொதிச்சோடனே ஸ்லோலே இதை வேகணும். உங்களுக்கு ஸ்பீடு வைக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எள் கடலெல்லாம் வாசமே தனி வாசமாக இருக்குது. இப்போயே பாருங்கள் பசி எடுக்குது எனக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பார்த்துக்காங்க. உப்பு கரெக்டாக தான் இருக்கும், பார்த்துக்கு வந்தாலும் நீங்கள் உப்பு பார்த்துட்டு கொதி வரட்டும். கொதி வந்தோன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கிளறி விடணும். இது இன்னும் சுண்டும் உங்களுக்கு. இப்போ இதுவே பாருங்கள் கெட்டியாக தான் இருக்குது இல்லையா, இதுவே கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் இது கொஞ்சம் சுண்டும். இன்னும் கொஞ்சம் அப்போ குழம்பு கெட்டியாக இருக்கும். அது தொக்கு மாதிரி வருங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தொக்கு மாதிரி வரும். இப்போ நல்லா அது கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்கிறது ஒன்று தான், எப்போவுமே சீசனுக்கு கிடைக்கிற காய் நம்ம வாங்கி சாப்பிட்டாலே நமக்கு வந்து உடம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து எல்லா கத்திரிக்காயும் ஒரே கத்திரிக்காய் கிடையாது. இந்த கத்திரிக்காய் வந்து சீசனுக்கு மட்டும் தான் வரும். இது வந்து ஆந்திராவில் மட்டும் தான் கிடைக்கும். அதே மாதிரி ஊரில் கிராமத்தில் கிடைக்கிற காய் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அது கூட இது பண்ணியிருப்பேன், ஒரு மாதிரி கூட்டு மாதிரி வச்சிருப்பேன். அது உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். அது வந்து கிராமத்தில் தான் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு காய் கிடைக்கும், அது அவங்க ஊரில் கிடைக்காது. அதுதான் இது வந்து இந்த கத்திரிக்காய் மட்டும் பார்த்திங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டில் அங்கங்கே கிடைக்கிறது தான், வேறு அது மாதிரி கிடைக்காது. மற்ற எல்லா கத்திரிக்காயும் ஒரே மாதிரி கிடைக்கும் எல்லா இடத்துலையும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நம்ம வெல்லமும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த புளிப்பு அந்த காரம் எல்லாத்தையும் உங்களுக்கு கரெக்டாக ஈவன் பண்ணும் அந்த இனிப்பு. கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போடுறது எனக்கு பிடிக்கும் ரொம்ப. பாருங்க, சும்மா கொஞ்சமாக ஒரு துளி வெல்லம் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஸ்லோ பண்ணி வச்சிடலாம். இவங்க இதுவே இஞ்ச ஆரம்பிச்சிடும். அப்போ ஸ்லோலே வைக்கணும். கத்திரிக்காயும் குலையாது, மசாலா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். எண்ணெய் கக்கி வரப்போ இறக்கிடலாம். ஆனால் அது முன்னாடி நடுவில் அப்பப்போ கொஞ்சம் கிண்டணும். என் நிலக்கடலாம் போட்டால் உங்களுக்கு கெட்டியாயிரும்.
பாருங்கள், அடுப்பு ஸ்லோவில் தான் இருக்கணும். நம்ம அப்பப்போ கொஞ்சம் அடி கொடுத்து கிண்டணும், கத்திரிக்காய் உடையாமல்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் கக்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். இன்னும் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் கெட்டியாகணும். செம்ம டேஸ்ட் ஆனால் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும் உங்களுக்கு. எண்ணெய் நம்ம கொஞ்சம் ஸ்லோவில் தான் வச்சு வேகணும். மசாலாவும் பச்சை வாசனை போகணும், கத்திரிக்காவும் குழஞ்சிடக்கூடாது. அதுதான் இதில் மெயின் வந்து மேட்ரு.
பாருங்கள், எண்ணெய் நல்லா கக்கி வந்துச்சு. அவ்வளோதான், குழம்பு இறக்கிடலாம். சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. அவ்வளோதான் பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. பாருங்கள், சுவையான சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.
உங்களுக்கு பசியே இல்லைன்னா கூட இந்த குழம்பு வந்து சுடுசோறில் இந்த குழம்பு பார்த்தாலே பசி எனக்கு, அது ஒரு விஷயம். சுடுசோறு பக்கத்தில் இந்த குழம்பு வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போட்டு சாப்பிடவே வேணாம், ஆட்டோமேட்டிக்காக ஆயில் டெம்டிங் ஆகும் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக குழையாமல் நல்லா வெந்திருக்குது. நல்லா கிரேவிக்கு சப்பாத்தி. இது வந்து மெயினாக ஒயிட் குஸ்கா இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை காய்கறி தொட்டுக்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வத்தல், அப்பளம் செம்ம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சோள வத்தல் தான் எடுத்திருக்கேன் நான். இதுவும் நம்ம ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை வேணாலும் ஷேர் பண்ணி விடுங்க. Please subscribe, like and share friends. Thank you.